என்ன பண்டிகை? பொங்கல். சூரியனுக்கு ஏன் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறோம்? யாரா காரணம் சொல்லுங்க. சூரியன் இல்லாட்டி தாவரம் வளருமா? செடி கொடி வளருமா? இப்ப இந்த கரும்பெல்லாம் வச்சு வச்சு கட்டிருக்கிறீங்க. இந்த கரும்புக்கு என்ன ஆதாரம்? தண்ணி வேணும் இல்லையா? சூரிய ஒளி வேணும் இல்லையா? தண்ணி மட்டும் இருந்தா சூரிய ஒளி இல்லைனாக்கா தாவரம் வளருமா? வளராது. அதனாலதான் அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் நம்ம கொண்டாடுகிறோம். அதே மாதிரி நாளைக்கு என்ன நாள்? மாட்டு பொங்கல். ஏன் மாட்டுக்கு இதுக்கணும்? இப்ப டிராக்டர் வந்துருச்சு ஏர் ஓட்டுறதுக்கெல்லாம். முன்னால என்னாச்சு? மாடுகளை வச்சுதான் இது பண்ணுவாங்க. பசு மாடுகளை வச்சுதான். இன்னைக்கு பசு மாடுகள் என்ன கொடுக்குறோம்? என்ன கொடுக்குது நமக்கு? பால் தரும். அதனாலதான் என்னன்னு சொன்னாங்க, கோமாதா. கோமாதா எங்கள் குலமாதா. அதனால அந்த மாதிரி ஒரு ஞாபகத்துக்கு தான், அவங்களுக்கு நன்றி சொல்றது தான் அந்த மாடுகளை எல்லாம் கொம்புக்கு வர்ணம் தீட்டி வருஷத்துல ஒரு நாள் அதெல்லாம் குளிப்பாட்டி இது பண்ணி அதுக்கு மரியாதை பண்ணி இருக்கிறது மாட்டுப் பொங்கல். அடுத்த நாள் என்ன நாள்? அடுத்த நாள் கரி நாள்மாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கரி நாள் கிடையாது, காணும் பொங்கல். அதாவது சகோதரன் இருந்தாங்க சகோதரி அக்கா வீட்டுக்கோ தங்கை வீட்டுக்கோ போறது, அக்கா தங்கச்சி இருந்தா அண்ணா தம்பி வீட்டுக்கு போய் அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதோட என்ன ஆகும்? சீர்வரிசையும் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மாதிரியான பண்டிகை. ஆக உலகத்துல எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த பண்டிகை சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்தியாவுக்குள்ளார ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு பேர் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நேற்று நான் யூடியூப்ல போட்டிருக்கேன் பாருங்க. என்னாக்கா அன்பும் அகிலமும் சேனல் யூடியூப்ல நீட்டா கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன பேர் சொல்லி கொண்டாடுறாங்கிறத போட்டிருக்கேன் பாருங்க, வாய்ப்பு இருந்தா பாருங்க. ஸோ இந்த நல்ல நாள்ல நீங்க குழந்தைகள்லாம் நிறைய இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே சிலம்பு இதுல சொல்லியிருக்கேன், கேரி பேக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்பா அம்மா கிட்ட சொல்லி இது பண்ணு கேளுங்க. அதுக்கு மேல அப்பா அம்மா கடையில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கேரி பேக்ல வாங்கிட்டு வந்தா என்ன செய்றீங்க? சாப்பிடுவோம். கை தட்ட விடுங்க. அவன் நல்லா ஞாபகம் வச்சிருக்கான். கேரி பேக்கில் வாங்கிட்டு வந்தா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுங்க. அடம் பிடிங்க. பைய எடுத்துட்டு போக சொல்லுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பைய எடுத்துட்டு போக சொல்லுங்க. இந்த பை வந்து பெரியவங்களை மட்டும் கொடுக்குறோம், ஃப்ரீயா கொடுக்க போறோம். நம்ம அன்பு அகிலம் சேனல் சார்பாக ஃப்ரீயா கொடுக்குறோம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுக்கு போய் ஒரு கொள்கையை எடுத்து முக்கியமா நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னன்னாக்கா, கேரி பேக்கை நானு யூஸ் பண்ண மாட்டேன், துணி பை தான் நானு பயன்படுத்துவேன். இப்ப ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்க, தண்ணி பாட்டில் எது எடுத்துட்டு போறீங்க? வாட்டர் பாட்டில் என்ன பாட்டில் எடுத்துட்டு போறீங்க? சில்வர் பாட்டில். ஏன் வந்து அந்த பிளாஸ்டிக் வர ஏன் வேணான்ட்டாங்க? அது கெடுதல். 100 வருஷம் ஆனாலும் இந்த பிளாஸ்டிக்கு மக்காது. அதனால இந்த நல்ல நாள்ல நல்ல ஒரு சபதம் எடுத்து அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். நான் மீண்டும் கேட்பதெல்லாம் உங்க அப்பா அம்மா பேச்ச கேளுங்க. அதிகமா நான் சொல்ல விரும்பல. எப்படி டிவி அதிகம் கண்ணு போயிடும், காது செவிடாயிடும். அதனால படிப்பு என்னமோ அதை பாருங்க. அப்பா அம்மாவுக்கு மரியாதை பண்ணுங்க. வீட்டுல எத்தனை பேருக்கு தாத்தா பாட்டி இருக்காங்க? இத்தனை பேருக்கு தாத்தா பாட்டி இருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷம். தாத்தா பாட்டி எப்படி நடந்துக்கணும்? மரியாதை நடந்துக்கணுமா? எப்படி நடந்துக்கணும்? ஆமா, அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறி வரலாம். வரலாமா? வாழ்க பாரத மாதா, வாழ்க பாரத மாதா. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.